கிழத்தில் வரைக்கும் மணியின் ஒன் டபுள் எஸ் தம்பி சோயப்பட்டராய். அடுத்த வண்டி கொண்டாங்க. ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஐந்து எட்டு எட்டு, பதினேழு புள்ளி ஐந்து எட்டு எட்டு. ஓடுகளத்தில் ரெடி. ஓடு. களத்தில் வந்திருக்கும் வண்டியின் triple eight triple S Sri Velavan Chinnathurai Velavan அட்மோதர்ஸ் Dharapuram Jagadish Vengipalayam. ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபது புள்ளி ஒன்னு நாலு சைபர், இருபது புள்ளி ஒன்னு நாலு சைபர். கேரளத்தில் வரைக்கும் வண்டியின் தொண்ணூத்தி ரெண்டு செல்வராஜ் உடையகுளம். ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி சைபர் மூணு ஒன்னு, பதினேழு புள்ளி சைபர் மூணு ஒன்னு. ரெடி. கேரளத்தில் வரைக்கும் மணி இருபத்தி ஐந்து ஐம்பது. மனோஜ் மதன் நள்ளிமடம். குஞ்சன் அவர்களும் வசந்தவரும் ஒன்றையாக. ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பத்தொன்பது புள்ளி ரெண்டு நாலு மூணு, பத்தொன்பது புள்ளி ரெண்டு நாலு மூணு. ரெடி. ஓடு. களத்தில் இருக்கும் வண்டி முப்பத்தி மூணு கே தரணேஷ் எஸ் எம்.